வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். ஒவ்வொரு நாளும் உச்சத்தை தொட்டுட்டு வர தங்கத்தோட விலை இன்னைக்கும் காலை நேரத்தில் உயர்ந்தது மட்டும் இல்லாமல் மேலும் உயர்றதுக்கான அபாயமும் அதிகமாக இருக்குது. இது எந்த அளவுக்கு உயர்ந்துட்டு சரியும் அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி முப்பத்தி ஆறு ரூபாய் இருபது பைசாவாக காணப்படுது. ஒரு கிலோ ஒரு லட்சத்து முப்பத்தி ஆறாயிரத்து இரநூறு ரூபாயாக காணப்படுற விலை. வெள்ளியோட விலையானது கடந்த நான்கு நாட்களில் மட்டும் ஆறாயிரத்தி முந்நூறு ரூபாய் கிலோவுக்கு உயர்ந்து காணப்படுது. அதே வேளை உலக சந்தையில் தங்கத்தோட விலையானது மூன்றாயிரத்து ஐநூறு டாலருக்கு மேலே உயர்ந்து காணப்படுது. இது வந்து ஒரு அதிர்ச்சிகரமான விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா உலக சந்தையில தங்கத்தோட விலையானது உயர்றப்ப என்ன ஆகுன்னா, இந்தியாவில் மட்டும் இல்லாமல் உலகம் முழுவதும் தங்கம் வெள்ளியோட விலை உயரும் அபாயமும் இருக்கு. அதே வேளை இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலை முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு ஒரு கிராம் பத்தாயிரத்து அறுநூத்தி பத்து அப்படிங்கிற உச்சத்துல காணப்படுற விலை எட்டு கிராம் எண்பத்தி நான்காயிரத்தி எட்நூத்தி எண்பதாக காணப்படுது. இதே வேளை அரை பவுனோட விலை நாற்பத்தி ரெண்டாயிரத்து நானூத்தி நாற்பதாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. நம்மளுக்கு இன்னும் இந்த வாரத்தில், அதாவது கடந்த நான்கு நாட்கள் என்ன இருக்குன்னா மூன்றாயிரத்தி ஐநூறு ரூபாய் சவரனுக்கு அதனுடையான ஏற்றத்துல காணப்படுது இந்த இருபத்தி நான்கு தங்கத்தோட விலை. இதுல மேலும் ஏற்றம் சரிவுன்னு பார்த்தா கூட நம்மளுக்கு வந்து எட்டு கிராம் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் எண்பத்தி ஆறாயிரமும் குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எண்பத்தி ஓராயிரம் எண்பத்தி ரெண்டாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதே வேளை நம்ம அடுத்து என்ன பண்ணலாம்னா இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். அதோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஆறு ரூபாய் அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுறல. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. சவரன் எழுபத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி எட்டா காணப்படுற விலையில அரை பவுனோட விலை முப்பத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்தி நான்கு ரூபாயா காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா கடந்த நான்கு ஐந்து நாட்கள் என்ன இருக்குன்னா சவரனுக்கு மூன்றாயிரத்தி முன்னூத்தி பதினாறு ரூபாய் அப்படிங்கிற அதனுடைய ஏற்றத்தில் காணப்படுற விலை. எட்டு கிராம் அதிகபட்சமாக எழுபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறுலேருந்து குறைந்தபட்சமாக எழுபத்தி நான்காயிரம் எழுபத்தி ஐந்தாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் தொண்ணூறு சதவீதம் இருக்கு.